ஹாய் கைஸ், நாம நிந்தவூருக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நிந்தவூருக்கு எதனால வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம Ramesh challenge YouTube சேனலால வந்திருக்கிறோம். ஸோ இங்க வந்து இங்க இருக்கிற எங்களுடைய நண்பர்களை சந்திச்சு யாரெல்லாம் Ramesh challenge YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்க இன்றைக்கு ஒரு அழகான ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறோம். ஸோ அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறவர்களை பார்த்து நாங்க அதை உங்களுக்காக வழங்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம் யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க. யாருக்கு Ramesh challenge அடிச்சு பாருங்க.
R A
M E S H
M E S H.
அப்படி சேலஞ்ச் அடிங்க. Ramesh challenge space விடுங்க. Ramesh challenge அப்படிங்கிற யூடியூப் சேனலூடாக நாங்கள் வந்திருக்கிறோம் இல்லையா? எங்களுடைய ரசிகர்களை தேடி வந்திருக்கிறோம். எங்களுடைய ரமேஷ் யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் இன்றைய தினம் கிஃப்ட் கொடுக்குறோம், உடனடியாக பரிசு கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே உங்களோட ஃபோன் எடுத்து செக் பண்ணி பாருங்க பாப்போம், சர்ச் பண்ணி பாருங்க பாப்போம். சரி, ரெண்டு பேருமே சர்ச் பண்ணுறீங்க. Ramesh challenge அடிங்க. ஆகி என்ன பாருங்க, இவர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நீங்கள் பார்ப்போம். ஓம், நீங்களும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய ரமேஷ் யூடியூப் சேனலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்க ரெண்டு பேருக்குமே ப்ரைஸ் இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு ப்ரைஸும் மிக முக்கியமான ப்ரைஸ், ரொம்பவே பிடித்தமான ப்ரைஸ், இந்த காலகட்ட ஜெனரேஷனுக்கு ரொம்ப அவசியமான ப்ரைஸ். ஸோ திறந்து பாருங்க பாப்போம் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ரொம்ப பொறுமையாக ஆறுதலாக திறந்து பாருங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ரைஸ் தான் வச்சிருக்கிறோம் நாங்கள். ஸோ நம்மளுடைய இளைஞர்களுக்கு, நம்மளுடைய ரசிகர்களுக்கு மிகவுமே தேவையான ஒரு பரிசு. ரொம்ப பொறுமையாக ஆறுதலாக அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரி, என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரைட், ஓகே, அதுதான் எங்களுடைய பவர் பேங்க் ஒன்று தான் உங்களுக்கு நாங்கள் இன்றைய தினம் கிஃப்டாக கொடுத்துருக்குறோம். பவர் பேங்க் அப்படின்னு சொல்லும்போது சாம்சங் கம்பெனியோட பவர் பேங்க், ரொம்ப குவாலிட்டியான ஒரிஜினலான பவர் பேங்கை தான் இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வென்றிருக்கிறீங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே முதலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நிறைய பேரை காலையிலிருந்து பார்த்துட்டு வந்திருந்தோம், யாருமே பண்ணலை. பட் நீங்கள் ரெண்டு பேருமே பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஸோ இது உங்களோட ரெண்டா ரெண்டு பேருக்கும் ஒரே அடியில் நாங்கள் கொடுக்குற இந்த பரிசு. அது மட்டும் இல்லாமல் இந்த Ramesh challenge அப்படிங்கிறது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உங்களோட குரூப்புகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவங்களும் REDMI A five ஃபோனையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரியா? Ramesh challenge சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா உடனடியாக பரிசு. பண்ணலை இல்லையா? இப்போ பண்ணுறீங்க. சரி, பண்ணிருக்கீங்க, இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன செய்யுங்கன்னா அது ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடி, ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடி.
மிஸ்
Ramesh challenge.
ம் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சாச்சு.
இப்போ அவர் போட்ட லாஸ்ட் போட்ட வீடியோ கொஞ்சம் பாரு. அவர் போட்ட ஒரு லாஸ்ட் வீடியோ. சரி, அந்த வீடியோவை Ramesh challenge இந்த வீடியோ ஏதாச்சும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோவை
உனக்கு இருக்கிற ஏதாச்சும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்.
இதாடா.
இல்லை, Ramesh challenge என்ன போயிருக்கோம்
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா நான் இதுக்குள்ள செஞ்சேன்.
விளையாட்டு தான் இருக்கு பாருங்க.
சரியா? இது என்ன இப்போ பத்து பேருக்கு ஃபோன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளோட பேர் வந்து சொல்லி சொன்னா யாராச்சும் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலாம். ஸோ இப்போ
எனக்கு தெரியாது, எங்க மூணு பேருக்கும் வேணும். சரியா?
ஓ கண்ணா ஓ ஃபோனோட
விளையாட்டு அதுக்கப்புறம் தெரியும்.
உண்மையா வருமா?
ஓ அது வரும்னு சொன்னா உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும்.
ம் நீ ஏற்கனவே நீ ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த நான்.
சரி, நம்ம Ramesh challenge YouTube சேனலோட இன்றைய தினம் நம்ம மறுபடியும் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பிக்மி இருக்கிற ஏரியாக்குள்ள வந்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்மளுடைய ஒரு சகோதரி நிற்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃபோனில் நம்மளோட Ramesh challenge YouTube channel அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க பாபம், பண்ணிருக்கிறீங்களா இல்லையான்னு சர்ச் பண்ணி பாருங்க பாபம். ரைட், இவங்க பண்ணலை. சரி, அப்போ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, பண்ணிட்டீங்களா? சேலஞ்ச் Ramesh challenge அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் ஓ சப்ஸ்கிரைப் பண்ணலை வேறு. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, அதனால இதனால நம்ம இதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். சரி, பிரச்சனை இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை.
சரி, இல்லை பரவாயில்ல. இப்போ நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அதை ஸ்க்ரீன்ஷாட் விடுங்க. எடுத்துட்டீங்களா? இப்போ ஒரு போட்ட லாஸ்ட் வீடியோ பாருங்க. பார்த்துட்டு வந்துட்டு இவர் ஃபோன்லேயும் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். Ramesh challenge அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கு உடனுக்குடன் ஒரு பரிசு தர போகிறோம். ஸோ அப்படி பண்ணலன்னு சொன்னாலும் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், Redmi A five phone வெல்லக்கூடிய வாய்ப்பினையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல் நாம யூடியூப்புக்குள்ளே போயிட்டு நம்மளோட சேனலை நீங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை. சரி, ஓகே, பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு இல்லையா? இதை நீங்கள் இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பண்ணலை. ஸோ யார் பண்ணிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பண்ணவங்களுக்கு எல்லாமே நம்ம இன்றைக்கு கட்டாயம் பவர் பேங்கை கொடுத்துதான் ஆக போகிறோம். எங்கள்கிட்ட ஏழு எட்டு பவர் பேங்க் இருக்குது. ஸோ அந்த ஏழு எட்டு பவர் பேங்கை வெல்லக்கூடியவங்க யாராக இருக்க போறாங்க, யாருக்கெல்லாம் இதை கொடுக்க போறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, நீங்கள் உங்களோட ஃபோனில் ரமேஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பார்க்க போறோம். அப்படி பார்த்துருந்து நீங்கள் பண்ணிருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் தர போறோம். பண்ணிருக்கீங்களா?
பண்ணிருக்கலாம். எதுக்கும் நாங்க ஒருக்கா பார்த்தா நல்ல மண் நினைக்கிறேன்.
ஓகே, செக் பண்ணி பாருங்க மாமா. யூடியூப் போங்க. யூடியூப் போயிட்டு Ramesh challenge அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பாருங்க.
Ramesh,
பாருங்க.
ஐயோ கட்டாயம் பண்ண
வாவ், சூப்பர், பண்ணிருக்கிறீங்க இல்லையா?
நிச்சயமா பண்ணிருக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்க வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறீங்க. ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதால இவருக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா ஒரு கிஃப்ட் கொடுக்க போறோம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்குமே நாங்கள் எப்பவுமே கிஃப்ட் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு தினம் இது எட்டாவது கிஃப்ட். ஸோ எங்களுடைய இந்த வாடிக்கையாளர் இதை பண்ணிருக்கிறாரு. ஸோ அவருக்காக நம்ம இந்த கிஃப்ட் கொடுப்போம் இல்லையா? ஸோ இது என்ன
நிச்சயமா சந்தோஷமான விஷயம். இதை பார்த்தா பவர் பேங்க் மாதிரி தான் தெரியுது.
இல்ல, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. நீங்க செக் பண்ணி பாருங்க, ஒரு தரம் பிரிச்சு பாருங்க பாப்போம்.
உண்மையிலே சந்தோஷமா இருக்குது இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி செய்கிறது. Ramesh யூடியூப் சேனல் வந்திருக்கிறீங்க. அவை நானே செய்திருக்கிறேன். பாவம் என்ன பரிசு இருக்குன்னு சொல்லி பாவம்.
ஸோ உங்களுக்கான பரிசு என்னன்னு பார்த்தா, ரைட், நம்மளுடைய பவர் பேங்க் ஒன்று தான் உங்களுக்கு பரிசாக கிடைச்சிருக்குது.
நிச்சயமா பவர் பேங்க் ஒன்று கிடைச்சிருக்குது.
ஸோ நம்மளுடைய பவர் பேங்க்
இது உண்மையிலே பெருமதியான பரிசு. அதே போல நான் சொன்னது போல பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நிச்சயமா என்னன்னு சொன்னா, இது வந்து எங்களுடைய ரெட்மி மொபைல்ல இருந்து இலவசமா வழங்கி கொண்டிருக்காங்க. எங்களுடைய Ramesh
challenge
challenge Ramesh சேலஞ்சில் வந்து இன்றைய வசந்தம் எல்லோரும் இது ஒரு சந்தர்ப்பமான வாய்ப்பு. ஆகவே நீங்களும் வந்து இதை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனடி பரிசு கிடைச்சி கிடைக்கும். அதே போல வருகின்ற அஹ், குழுக்கள் மூலம் பத்து பேருக்கு மொபைல் பரிசுகள் அப்படின்னு ஏராளமான பரிசுகள் காத்திருக்குது. சந்தோஷமாக Ramesh சேலஞ்சோட இணைஞ்சிருங்க. உண்மையிலே நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you.
அதாவது உண்மையிலேயே நீங்களும் நாங்கள் அடுத்தடுத்த கட்டமாக அடுத்தடுத்த ஊருக்கு போகிறோம் இல்லையா? சொன்ன மாதிரி ஊருக்கு போகும்போது நீங்களும் எங்களுடைய Ramesh challenge அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரியான பவர் பேங்கை பரிசா கொடுக்க போகிறோம். ஸோ கைஸ், தொடர்ந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருங்க. எங்களுடைய வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பாருங்க, உங்களோட ஆதரவுகளை தாங்க, சப்போர்ட் தாங்க, நீங்களும் வெற்றியாளர்களாக மாறுங்க. எனவே thank you so much. மீண்டும் சந்திப்போம்.
நிச்சயமாக thank you, நன்றி. சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
இப்போ Ramesh யூடியூப் சேலஞ்ச் சேனல்ல இருந்து வரோம். ஸோ நீங்கள் எங்களோட யூடியூப்குள்ளே போயிட்டு எங்களுடைய Ramesh challenge அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு நாங்கள் அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்ன கொடுக்க போகிறோம். ஸோ சர்ச் பண்ணுங்க பாப்போம். ஓகே, பார்க்கலாம். Ramesh challenge சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு, ஓ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ நாங்கள் இப்போ அதை பண்ணிவிடுவோம். பண்ணிட்டுமா? இப்போ நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க அதில். சரி, இப்போ நாம யூடியூப்குள்ளே போயிட்டு Ramesh challenge அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்க்க போகிறோம். சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஓ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை. சரி, நம்ம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம் என்ன? சரி, பண்ணியாச்சு இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணதை நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த ரீசன் நான் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரையுமே இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் போட்ட எல்லாரையுமே அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரெல்லாம் எழுதி போட்டு போட்டு கொடுப்பாரு. அதுக்குள்ள இந்த மாதிரி ரெட்மி ஏ ஃபைவ் ஃபோனில் பத்து பேர், ஒரு ஆளுக்கு இல்லை பத்து பேர் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல உங்களோட நம்பரும் அதுல வந்துச்சு, அந்த குழுக்கள் முறையில் வந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு போல் எடுத்து வர சொல்லுவாங்க. இது இருக்கிற இடம் காரைதீவு. சேலஞ்ச் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா, ஓ நீங்க பண்ணல. சரி, நம்ம இப்போ இதை பண்ணிவிடுவோம். பண்ணினதுக்கு அப்புறம் இதுல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க.
எப்படி எடுக்கிறது தெரியாது நான் வந்து.
தெரியாதா? ஸ்க்ரீன்ஷாட் காட்டுங்க பாப்போம். தெரியுமா Ramesh யூடியூப் சேனல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு பெருமதியான என்ன கொடுக்க போகிறோம், ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ பார்ப்போம். ஐயோ இல்லை, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போறோம்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோமா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறோம், கல்முனைக்கு வந்திருக்கிறோம். கல்முனையில எங்களுடைய மற்றும் ஒரு நானாவை சந்திச்சிருக்கிறோம். ஸோ அவரோட ஃபோனையும் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். அவர் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறாரா இல்லையா? பண்ணியிருந்தா நம்ம கிஃப்ட் கொடுக்க போறோம். பண்ணலைன்னு சொன்னா அவருக்கு ரெட்மி ஏ ஃபைவ் ஃபோனை வெல்லக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்க போறோம். சரி, நான் உங்களோட ஃபோன் விடுங்க பாப்போம். ஃபோனில் நம்ம யூடியூப்புக்கு தாங்க பாப்போம். யூடியூப்ல நானோட யூடியூப்ல போயிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா Ramesh challenge அப்படிங்கிற யூடியூப் சேனலை பார்க்க போறோம். Ramesh challenge இருக்கு பாப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு உடனடியாக கிஃப்ட் ஒன்று கிடைக்கும். இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ நாம இப்போ என்ன பண்ண போறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ண போறோம். சரியா? சேலஞ்ச் எஸ்ஹெச் சேலஞ்ச் ஆ அதான் கொடுங்க. Ramesh challenge இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு ரெட்மி ஃபோன் இல்லை சாரி ஒரு பவர் பேங்க் இப்போ உடனடியாக கிடைக்கும். பாப்போம்.
ஸோ ரொம்ப லோட் ஆகிட்டு இருக்கு. சரி, ஓகே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை இல்லையா? பண்ணலை. அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ இதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட போகிறோம். பண்ணிட்டு போட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ நாங்கள் Ramesh யூடியூப் சேனல்லேருந்து வரோம். யூடியூப் சேனல்லேருந்து. சரி, அந்த யூடியூப் சேனல் வந்திருக்கிறோம். இந்த Ramesh யூடியூப் சேனல் அப்படிங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறோம். உடனே கூட பகுதியில் இருக்கிற நம்ம பிராந்தியத்தில் இருக்கிற மக்களுடைய திறமைகள் அங்கீகாரங்கள், அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு திறமை இருக்கும் தானே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ரைட், என்ன இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, ஸோ நம்ம இதை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட போகிறோம். இதை பண்ணியாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணது ஒரு Ramesh challenge யூடியூப் சேனல் இருந்து வந்திருக்கிறோம். ஸோ நீங்கள் Ramesh challenge யூடியூப் சேனல் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு பவர் பேங்க் ஒன்று கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். ஸோ பண்ணிருக்கீங்களா? அப்படி இல்லாட்டியும் நீங்கள் ஒன்றில் அடிப்படை பண்ணினீங்கன்னு சொன்னால் எதிர்பார இந்த முப்பாம் தேதி முப்பத்தாறாம் தேதியில் குழுக்கள் முறை செய்வாங்க. அதில் ஒரு பத்து பேரை தெரிவு செஞ்சு REDMI A five phone வந்து கொடுக்க பத்து பேருக்கு கொடுக்குறதுக்கு தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பண்ணிருக்கீங்களா? ஃபோன் செக் பண்ணி பார்க்கலாம்.
வாட்ஸ்அப்பில் இருக்கோம் நாங்கள் வந்து.
வாட்ஸ்அப்பில் இருக்கிறீங்க, இது பார்த்துருக்கீங்களா பாருங்க.
சேனலில் எஃபியில் எல்லாரும் வாட்ஸ்அப் இருக்கோம்.
ஓகே, Ramesh சேலஞ்சை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ நாங்கள் இப்போ பண்ணிவிடுவோம். பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அந்த லாஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பேரையும் சேர்த்து கொடுப்பாங்க. அதில் ஒரு பத்து பேருக்கு ரைட் நான் வந்துருக்கு. ஆ ஓகே, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை இல்லையா? ஸோ இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு போட்ட வீடியோவுக்கு அதையும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஷேர் பண்ணணும் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு.
இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க, இப்போ Ramesh சேலஞ்சுங்கிறதுல வந்துட்டு யூடியூப்ல ஃபுல்லாக வந்துட்டு உங்களோட அந்த இதுதான் கேம் பிடிச்சிட்டு இதுதான் வந்துட்டு இருக்க போகுது.
ஆ அது வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிராந்தியத்தில் இருக்கிற மக்களுடைய திறமைகள் அடையாளம் கண்டு அவங்களுக்கு ஒரு சின்ன கேம் வச்சு அந்த கேமில் வெற்றியாளர்கள் அறிமுகப்படுத்தி அந்த மாதிரி.
இதில் எங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது?
ஸோ இதில் அதான் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அங்கே வந்து வாங்கி கொள்ளலாம், அது வரலாம்.
அதான் ஜேம் பிடிச்சிட்டு ஒவ்வொரு போட்டால் இதில் வரப்போது பார்த்துட்டு போக போகிறோம்.
அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் திறமைகள் யாரும் இருந்தால் அவங்களோட திறமைகளுக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரமையும் கொடுக்கணும்னு சொன்னா நம்ம ஜேஎம் சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணாங்கன்னு சொன்னா அந்த திறமையாளர்களுக்கு அவங்க வாய்ப்பு கூட அந்த கேம்லாம் வச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பரிசெல்லாம் கொடுப்பாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட லாபத்துக்காக வேண்டி செய்கிற ஒரு விஷயம்.
எங்களோட லாபம் அதாவது மக்களுக்காக வேண்டி நாங்கள் என்ன பண்றோம்னு சொன்னா இல்ல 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 உங்களுக்கு அதாவது
உங்களோட உங்களோட இல்லை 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 இதில் மக்கள் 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 நீங்கள் மக்கள கருத்து வந்துட்டு என்னன்னு சொல்லி சொன்னா உண்டு. இதில் ஜெயம் முடிச்சுட்டு ப்ராஃபிட்டு கொண்டு அடுத்து உங்களோட யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டு உங்களோட பேர் ஒன்று போகிறதுக்கு ஒன்று உண்டு.
உண்டு. ம் ம்
இதுக்கு எங்களுக்கு திறமை இந்த இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்தாலும் இப்போ உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட பெனிஃபிட் தான்.
ம் அதான் எங்கடையும் அது நாங்களும் நலம் பெறணும், எங்களை மாதிரி மக்கள் மற்ற மக்களும் நலம் பெறும்.
இதில்
அதுதான் அதுல உங்களுக்கும் ஒரு இது இருக்கு, எங்களுக்கும் ஒரு இது இருக்கு, பெனிஃபிட் இருக்கு.
ஜெயம் முடிச்சுட்டு அந்த விலைக்கழிவு இதெல்லாம் உண்மையாக நல்ல விஷயம். இது மக்களுக்கு போய் சேரணுதுக்காக நீங்கள் செய்கிறீங்க. Best of luck.
Okay, thank you so much. வாங்க சந்திப்போம்.